அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட நாற்பத்தி ரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த நாற்பத்தொரு பகுதிகளில் எம்ஜிஆரோட வாழ்க்கையில் நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த விஷயங்கள், அவருடைய பாடல் கம்போசிங் போது நடந்த விஷயங்கள் இப்படி நம்ம பார்த்துட்டே வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த நாற்பத்தி ரெண்டாவது பகுதி. எம்ஜிஆர் படங்கள்னு சொன்னாலே பாட்டுக்கள் எல்லாமே வந்து ஹிட் ஆகிடும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவர் நடித்த முதல் படமான சதி லீலாவதியில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்த ராஜகுமாரி வரைக்குமே அவர் வந்து ஒரு துணை நடிகராக தான் நடித்தார். அதனால் அந்த படங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து பாடல் காட்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அவர் ராஜகுமாரியில் ஹீரோவாக நடித்த பிறகுதான் பாடல் காட்சிகளெல்லாம் நடிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது எம்ஜிஆரோட படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர்கள் யார் யார், ஒவ்வொருத்தரும் எத்தனை படங்களுக்கு இசையமைத்திருக்கிறாங்க, அவங்க இசையமைத்த முதல் படம் எது அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது இசையமைப்பாளர் ஜி ராமநாதன். இவர் எட்டு எம்ஜிஆர் படங்களுக்கு இசையமைச்சிருக்கார். இவர் இசையமைத்த முதல் படம் அசோக்குமார், ரெண்டாவது படம் ரத்னகுமார். இந்த ரெண்டு படங்கள்லையுமே எம்ஜிஆர் வந்து துணை நடிகர் தான். எம்ஜிஆர் ஹீரோ ஆன பிறகு இவர் இசையமைத்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளியான மந்திரிகுமாரி படம். மந்திரிகுமாரி படத்தில் கூட சூப்பர் ஹிட் பாட்டான வாராய் நீ வாராய், அன்னமிட்ட வீட்டிலே போன்ற பாடல்கள்லாம் வந்து எம்ஜிஆருக்கு இல்லை. எம்ஜிஆருக்கு இதில் அமைந்தது ஒரு சூப்பர் ஹிட் டூயட் தான். அது வந்து ஆஹா ஹாஹா வாழ்விலே.
ஆஹா ஆஹா வாழ்விலே ஓர் ஆனந்தம் இனி பெறுவோம்.
எம்ஜிஆர் ஜி ராமநாதன் இந்த காம்பினேஷனில் நம்மளால் மறக்க முடியாத படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான மதுரை வீரன் திரைப்படம் தான். இதில் பட்டி தொட்டி எங்கும் பட்டியை கிளப்பிய பாட்டு வாங்க மச்சான் வாங்க.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழி
மதுரை வீரன் படத்துல அமைந்த இன்னொரு அருமையான பாடல் டிஎம்எஸோட கம்பீரமான குரலில் ஒலித்த நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே.
நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே.
டிஎம்எஸோடு ஜிக்கி இணைந்து இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
தேடிய இன்பம் கண்டேன் இன்று கண்ணா வாழ்விலே.
மதுரை வீரன் படத்துல அமைந்த இன்னொரு அருமையான பாடல் எம் கே டி பாகவதர் பாடிய தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே இந்த மிட்டில் அமைந்த ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்கிற பாட்டு.
பிழைக்கும் தொழிலே சரிதான் எண்ணி பாருங்க ஐயா எண்ணி.
எம் எல் வசந்தகுமாரி பாடிய ஆடல் காணீரோங்கிற ஒரு பாட்டு.
காணீரோ
விளையாடல்.
பி லீலாவும் ஜிக்கியும் இணைந்து பாடிய சும்மா இருந்தா சோத்துக்கு நஷ்டம், இது போல அருமையான பாடல்கள் மதுரை வீரன் படத்துல உண்டு. இதை தவிர இன்னும் சில பாடல்களும் இருக்கு இந்த படத்துல. இந்த பதிவுல நம்ம அடுத்து பார்க்க போற இசையமைப்பாளர் சி கோவிந்தராஜலு. இவர் எம்ஜிஆருக்கு ரெண்டு படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான அந்தமான் கைதி படம் இவர் இசையமைத்த முதல் படம்.
நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும்.
மகாகவி பாரதியாரின் பாடலான காணி நிலம் வேண்டும் பாட்டை சி எஸ் ஜெயராமனும் எம் எல் வசந்தகுமாரியும் பாடியிருப்பாங்க.
தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய்.
இவர் எம்ஜிஆருக்கு இசையமைத்த இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான பாக்தாத் திருடன். இந்த படத்துல யாருக்கு டிமிக்கி கொடுக்க பார்க்கிற பாட்டு சூப்பர் ஹிட் பாட்டானது.
யாருக்கு டிமிக்கி கொடுக்க பாக்குறே, எங்கே ஓடுறே சொல்லு.
பாக்தாத் திருடன் படத்தில் இடம்பெற்ற உண்மை அன்பின் உருவாய் என் முன் வந்தாயே இந்த பாடலும் ஒரு ஹிட் பாடல்.
உண்மை அன்பில் உருவாய் என் முன் வந்தாயே, உன்னை நினைந்து மனம் மயங்க செய்.
இந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு அருமையான பாடல் சொக்குதே மனம் சொக்குதே தினம்.
சொக்குதே மனம் சுத்துதே ஜெகம் தூண்டில் மீனை போலே.
ஒரு படத்துல பல பாடல்கள் இருந்தாலும் பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் மட்டும்தான் இந்த பதிவில் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிற இசையமைப்பாளர் டி ஆர் பாப்பா. இவர் எம்ஜிஆரோட ரெண்டு படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இவர் இசையமைத்த முதல் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான தாய் மகளுக்கு கட்டிய தாலி.
சின்னஞ்சிறு வயது முதல் சேர்ந்து நாம் பழகி வந்தோம்.
இந்த இனிமையான பாட்டை டிஎம்எஸ்ஸையும் ஜிக்கியும் பாட வச்சிருப்பார் டி ஆர் பாப்பா.
இனி ஒரு பிரிவும் உண்டோ, இன்பம் பெற தடையும் உண்டோ.
இந்த படத்துல டி ஆர் பாப்பா இசையில் அமைந்த இன்னொரு பாடல் உள்ளதை சொன்ன பைத்தியம்னு உலகம் சொல்லுது.
உள்ளதை சொன்னா பைத்தியம்னு உலகம் சொல்லுது, அது நல்லது கெட்டது புரிஞ்சிக்கா.
டி ஆர் பாப்பா இசையில எம்ஜிஆர் நடித்த இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வெளியான நல்லவன் வாழ்வான். இந்த படத்துல ஒரு அருமையான பாடலை டி ஆர் பாப்பா கொடுத்திருப்பார். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான்.
ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் அன்பு மனங்களில்.
கவிஞர் வாலி வந்து எம்ஜிஆருக்கு எழுதின முதல் பாட்டும் வந்து இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் தான். சிரிக்கின்றாள் இங்கு சிரிக்கின்றாள்ங்கிற பாடல் தான் கவிஞர் வாலி எம்ஜிஆருக்கு எழுதிய முதல் பாடல்.
சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் சிந்திய
இந்த பாட்டை ஆரம்பத்துல டி ஆர் பாப்பா ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இந்த பாடல் வேணாம், இந்த காட்சிக்கு வந்து மருதகாசி தான் பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மருதகாசியே வந்து டி ஆர் பாப்பாவை பார்த்து இந்த பாட்டு வாலியோட பாட்டு நல்லா இருக்கு, இதையே வச்சுக்கோங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பாட்டு வந்து படத்தில் இடம்பெற்றது.
சிந்திய கண்ணீர் மாறியதாலே
நல்லவன் வாழ்வான் படத்தோட பேரை சொன்ன உடனே நினைவுக்கு வரக்கூடிய பாட்டு இந்த பாட்டு தான்.
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா, குத்தாலம் அருவியிலே.
பி லீலாவும் சீர்காழி கோவிந்தராஜனும் இணைந்து பாடிய இந்த பாட்டு பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய பாட்டு.
மனசே மயக்குதா, சுகமும் கிடைக்குதா, குத்தாலம் அருவி.
எம்ஜிஆர் படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற இசையமைப்பாளர் எஸ் தட்சிணாமூர்த்தி. இவர் வந்து எம்ஜிஆருக்கு ரெண்டு படங்களுக்கு இசையமைச்சிருக்கார். இவர் இசையமைத்த முதல் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வெளியான சர்வாதிகாரி. இப்போ நீங்க கேட்க போற பாட்டுக்கு ஒரு சிறப்பு உண்டு.
கண்ணாளன் வருவார், கண் முன்னே நான் காண்பேன்.
தமிழ் திரைப்பட வரலாற்றில் எக்கோ சவுண்டில் ரெக்கார்ட் செய்யப்பட்ட முதல் பாட்டு இந்த பாட்டு தான். இந்த பெருமைக்குரியவர் இசையமைப்பாளர் எஸ் தட்சிணாமூர்த்தி.
என் ராஜா
இந்த எக்கோ சவுண்ட் பாடலை ஒளிப்பதிவு செய்த சவுண்ட் இன்ஜினியர் எஸ் பத்மநாபன்.
வருவாரே.
சர்வாதிகாரி திரைப்படம் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த திரைப்படம். இதன் director T R Sundaram. S Dakshinamoorthy இசையமைத்த இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும்.
மாசில்லா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த
அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்துல எல்லா பாடலுமே ஹிட் பாடல்கள். ஆனா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாடல்களோட மெட்டுக்கள்.
அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான் எங்கிட்ட இருப்பதெல்லாம்.
டைரக்டர் டி ஆர் சுந்தரம் கேட்டபடி ஹிந்தி பாடலுக்கு தமிழ் வடிவம் கொடுத்தார் எஸ் தட்சிணாமூர்த்தி.
உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யட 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 நீ ஜல்சா செய்யட செய்யட செய்ய.
இந்த பதிவில் எம்ஜிஆர் படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர்கள் சிலர் பற்றி பார்த்தோம். அவங்க இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இசையமைப்பாளர்கள் பட்டியல் இன்னும் தொடரும். அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.